அன்பு தம்பி மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெறுகின்ற இந்த இனிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க வருகின்றிருக்கின்ற இந்த அன்புக்குரிய அண்ணன் ஐபி அவர்களே, தம்பி பொன்முடி அவர்களே, அன்பு நண்பர் அந்தியூர் செல்வராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, துணை மேயர் அன்பு தம்பி மகேஷ்குமார் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அரவிந்த் ரமேஷ், காரம்பாக்கம் கணபதி, ஏஎம்இ பிரபாகராஜா ஆகிய அன்பு தம்பிகளே, பகுதிச் செயலர் துரைராஜ் அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, வட்டச் செயலர் ஆரோக்கியராஜ் அவர்களே, வருகின்ற பல்வேறு கழகத்தோழர்களே, தாய்மார்களே, வந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்தின் முன்னணி தோழர்களே, நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். சைதாப்பேட்டை என்பது கழகத்தின் மாவீரர்கள் இந்த இயக்கத்தை மிகச்சிறப்பாக வழிநடத்துவதற்கு சென்னை மாவட்ட கழகத்திற்கும் நம்முடைய அன்பு தலைவர் கலைஞர்களால் போற்றி புகழப்பட்ட சென்னைக்கும் மிகப்பெரிய அரணாக திகழ்ந்த பகுதி. அன்புக்குரிய அண்ணன் சைதை சம்பந்தம், நம்முடைய புருஷோத்தமன், அன்புக்குரிய அண்ணன் பவளவண்ணன், என்னுடைய அருமை நண்பர் ஸ்ரீதர், இப்போது தம்பி மா சுப்பிரமணியம் ஆகிய அன்பு நண்பர்களால், தம்பிகளால், சகோதரர்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட இந்த சைதை பகுதியில் நான் உரையாற்றுவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய திருக்கோயில்களில் பல இடங்களில் சுயம்பு சிலைகள் என்று சொல்வார்கள். சுயம்பாகவே உருவாக்கப்பட்ட சிலைகள், கடவுள்கள் பெயரால் அந்த சிலைகளை சுயம்பு என்று சொல்வார்கள். அதே போலத்தான் அன்பு தலைவர் கலைஞர் அவர்களால் தயாரிக்கப்படாத அன்பு தலைவர் தளபதியார் அவர்களும், அன்பு தளபதியார் அவர்களால் தயாரிக்கப்படாத அன்பு தம்பி உதயநிதி அவர்களும் சுயம்பாகவே உருவாக்கப்பட்ட மிகச்சிறந்த தலைவர்களாக இன்றைக்கு நம்மிடையே இருக்கிறார்கள்.
அவர்களெல்லாம் இருவரும் தங்களை செதுக்கிக் கொண்டு தலைவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கிடைத்த தந்தையார்கள் அன்பண்ணன் கலைஞர் அவர்களும் தளபதியார் அவர்களும் மிகச்சிறந்த தலைவர்களாக போற்றப்பட்ட தமிழ்நாட்டில் அவர்களைப் போலவே உருவாக்கப்படுவதற்கு உருவாகுவதற்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற இந்த தலைவர்கள் தங்களை தாங்களே செதுக்கிக் கொண்ட சிலைகள் என்று சொன்னால் மிகையாக. ஒரு சாதாரண மனிதராக இருந்த உதயநிதி அவர்கள், கழக தொண்டனாக இருந்த உதயநிதி அவர்கள் கலைத்துறையிலே சிறந்து விளங்கிக் கொண்டிருந்தார். ஒரு கல் ஒரு கண்ணாடி என்று ஒரு படத்திலே அவர் நடித்தார். அப்போது நடித்த பொழுது அவருக்கு கிடைத்த பெயரும் புகழும் தமிழகம் முழுவதும் எங்கு பார்த்தாலும் அவர்களை பற்றி கொஞ்சம் சிந்திக்க வைத்தது. ஒரு கல் ஒரு கண்ணாடி என்று சொன்னால் உதயநிதியினுடைய பெயர் அங்கே மகிழ்ச்சியோடு போற்றப்படுகின்ற நிலையை நாம் அறிந்தோம். அதற்கு பிறகு அண்ணன் கலைஞர் அவர்கள், தலைவர் அவர்கள் இறந்துவிட்ட பிறகு அன்பு தளபதியார் அவர்கள் நம்மை போலவே சோகக்கடலில் ஆழ்ந்து ஒவ்வொரு பணியிலும் சரியாக தன்னை ஒப்படைத்துக் கொண்டு செயல்பட முடியாமல் சோர்ந்து காணப்பட்ட நேரத்தில் தந்தையாருக்கு துணையாக இந்த இயக்க பணி ஆற்ற வருகை தந்ததுதான் நம்முடைய உதயநிதி அவர்கள். தந்தையாருடைய கடமையை தான் செய்தாக வேண்டும், இயக்கப்பணி ஆற்றியாக வேண்டும் என்றுதான் அவர் தலைவருடைய பொறுப்பை தானும் ஏற்றுக்கொண்டு செய்ய வேண்டும் என்று இயக்கப்பணி ஆற்றுவதற்கு தன்னை ஒப்படைத்துக் கொண்டார்கள். அப்படி ஒப்படைத்துக் கொண்ட பொழுதுதான் தலைவரையே முதல்வராக தேர்ந்தெடுக்கின்ற சூழ்நிலை வந்தது. 2021 தேர்தல், சட்டப்பேரவை தேர்தல் வந்தபோது வேக வேகமாக தன்னுடைய பணியை, தேர்தல் பிரச்சாரத்தை ஆற்றிய போது ஒவ்வொரு தொகுதியிலும் ஓடி ஓடி உழைத்து தன்னுடைய இயக்கத்திற்கு பணியாற்றதை யாரும் மறந்துவிட முடியாது. அப்படி பணியாற்றுகின்ற பொழுதுதான் நடுவண் அரசனுடைய குறைகளை சுட்டிக்காட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஒரு தேர்தல் என்றால் எதிர்க்கட்சி ஆளுங்கட்சியினுடைய குறைகளை சுட்டிக்காட்டி தேர்தலில் வாக்குறுதிகளை பெறுவது நியாயமான ஒன்று. அப்படிப்பட்ட ஒன்றை செய்வதற்காக இந்திய பேராண்மை அரசை எதிர்ப்பதற்காக ஒரு சிறந்த வழிமுறையை கையாண்டார்.
கொஞ்ச காலத்திற்கு முன்னாலே மோடி அவர்கள் 2019 தேர்தல் வருவதற்கு முன்னால் மதுரைக்கு வந்தார். மதுரைக்கு வந்து 2500 கோடி ரூபாய்களில் மிகப்பெரிய திட்டம், எய்ம்ஸ் பணிமனை, மருத்துவமனை, கல்லூரி இவைகளை திட்டமிட்டு கொண்டு வருவதற்காக மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை வருகிறது என்று மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் காட்டி அன்றைக்கு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி அங்கே அறிவித்தார்கள், தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வருகிறது என்று அறிவித்த அந்த பணிமனைக்கு ஒரு அடிக்கல் நாட்டினார். நாட்டப்பட்ட அடிக்கல் அப்படியே தான் இருந்தது. தேர்தல் வந்த பொழுது நம்முடைய அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி அவர்கள் என்ன செய்தார் என்றால், அந்த கல்லை, ஒற்றை கல்லை கையில் எடுத்துக்கொண்டார். ஒற்றை கல்லை கையில் எடுத்துக்கொண்டு அவர் தேர்தலிலே பேச ஆரம்பித்து, மேடையில் ஏறி பேச ஆரம்பித்த உடனே அந்த கல்லை கையில் எடுத்த உடனே மக்கள் புரிந்து கொண்டார்கள், ஓ, எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்திற்காக, எய்ம்ஸ் மருத்துவமனைக்காக மோடி வைத்த கல் அல்லவா என்று உணர்ந்து தன்னை உணர்ந்த தமிழகம் முழுவதும் தட்டி எழுப்பிய பேராண்மை நம்முடைய தம்பி உதயநிதி அவர்களுக்கு உண்டு. ஆக தேர்தலிலே தன்னுடைய பணியை எப்படி சிறப்பாக செய்ய வேண்டும் என்று உணர்ந்து மிகச் சிறப்பாக செய்து அந்த தேர்தலிலே அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு 4 ஆண்டு காலம் மிகச்சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார்கள். எந்த குறையும் யாரும் சொல்ல முடியாது. 505 உறுதிமொழிகள் கொடுக்கப்பட்டது என்றால் 505 நடைமுறைக்கு சாத்தியமான திட்டங்கள், உறுதிமொழிகள். அந்த உறுதிமொழி எல்லாம் ஏறத்தாழ 95% நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அதில் ஒன்றுதான் பொல்லானுக்கு சிலை திறப்பு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலே அந்தியூர் அவர்கள் பேசினார்களே, பொல்லானுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று அந்த தேர்தல் அறிக்கையிலே அது ஒன்று. இப்படி தேர்தல் அறிக்கையை பார்த்து பார்த்து நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்ற அன்பு தலைவர் தளபதி அவர்களுக்கு துணையாக இன்றைக்கு தம்பி உதயநிதி அவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எதையும் பார்த்து ஓடி ஒளிகின்ற கோழை அல்ல தம்பி உதயநிதி அவர்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஒரு காலத்தில் இயக்கத்தின் கொள்கையை எடுத்துச் சொன்னதற்காக, திராவிட இயக்கத்தினுடைய கொள்கையை கையிலே இருவண்ண கொடி பிடித்து அந்த கொள்கைக்கு உரம் சேர்க்கின்ற வகையில் அவர் பேசிய காரணத்தினால் இந்த நாட்டில் இருக்கின்ற அத்தனை பேரும், எதிர்கட்சிகள், ஆளுங்கட்சிகள், ஒன்றிய ஆளுங்கட்சியில் இருக்கின்ற அத்தனை பேரும் உதயநிதி என்றார் யார் என்று பேச முனைந்தார்கள். உதயநிதிக்கு எதிர்ப்பாக அங்கே எதிர்ப்பில் ஏற்பட்டது. உதயநிதிக்கு எதிர்ப்பு ஏற்ற உடனே அவருக்கு சராசரியாக கிடைக்க வேண்டிய அரசியல் மதிப்பீடுகளை விட அதிகமாகவே கிடைத்தது சொன்னால் மிகையாகாது. இந்திய அளவில் மிகப்பெரிய தலைவராக தன்னை ஆக்கிக் கொண்டு அந்த கழகத்தினுடைய சொற்பொழிவை, கழக திராவிட இயக்கத்தினுடைய கொள்கையை சொன்ன காரணத்தினால் மிகப்பெரிய தலைவராக இன்றைக்கும் மதிக்கப்படுகின்ற தலைவராக தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகின்ற நேரத்திலெல்லாம் அதை முன்னெடுத்து பேசுகின்ற தலைவராக அந்த பிரச்சனைகள் வருகின்ற பொழுது தான் அதை எதிர்கொண்டு அதை தலைமேல் தூக்கி வைத்துக் கொண்டு பேசி தன்னுடைய இயக்கத்திற்கு வலியும் பொலியும் சேர்க்கின்ற தேனியாக இன்றைக்கு சுழன்று பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற தம்பி உதயநிதி அவர்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாள் சொன்னால், இந்த பிறந்த நாள் விழா என்பது ஒரு சாதாரண விழா அல்ல, ஒரு மிகப்பெரிய இயக்கத்துக்கு எடுக்கின்ற விழா என்றே நாம் சொல்ல வேண்டும். மிகப்பெரிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனுடைய வழி வழியாக வருகின்ற தலைவர்களில் இன்றைக்கு உதயநிதி அவர்கள் தன்னை ஒப்படைத்துக் கொண்டு இந்த மாபெரும் இயக்கத்தை வழிநடத்துவதற்கு, அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்வதற்கு அவர் இன்றைக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். பல உயரங்களை தொட்ட தமிழ்நாடு, அதே போல குறிப்பாக அந்த இயக்கத்தினுடைய தலைவர்கள் அவர்களிலே ஒருவராக இன்றைக்கு உதயநிதி வருகின்ற இந்த இயக்கம் மேலும் மேலும் வளருவதற்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர் சாதாரண அமைச்சராக பொறுப்பேற்றார். பொறுப்பேற்ற பிறகு விளையாட்டுத்துறை அவருக்கு அளிக்கப்பட்டது. அளிக்கப்பட்ட விளையாட்டுத்துறை வைத்துக் கொண்டு அவர் ஆற்றிய பணிகள் எவ்வளவு! செஸ் போட்டி, உலக அளவில் செஸ் போட்டி நடத்தி மிகப்பெரிய பேரும் புகழும் பெற்று இன்றைக்கு உலகளவிலே தெரிந்து கொண்டு கொள்ளப்பட்ட ஒரு தலைவராக அவர் இருக்கிறார் சொன்னால் மிகையாகாது. 230 அண்ணா வந்துட்டு இருக்காரு. 234 தொகுதிகளிலும் ஒரு அறிவிப்பை, புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். 234 தொகுதியிலும் ஸ்டேடியம், ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம் வரும். அது உலக அளவிலே மெச்சப்படுகின்ற, போற்றப்படுகின்ற தர வாய்ந்த ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம் இன்றைக்கு உருவாக்கப்படுவதற்கு அவர் அறிவித்து அதற்கான பணிகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மதுரையில் வந்து கோல்ட் ஸ்போர்ட்ஸ், திருச்சியிலே ஒலிம்பிக் வீரர்களை தயார்படுத்துகின்ற பயிற்சி களம், உலக நாடுகளும் போட்டியிடக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டு இளைஞர்கள் இன்றைக்கு தயாராகிறார்கள் சொன்னால், அப்படிப்பட்ட மிகச்சிறிய பணிகளை நம்முடைய அன்பு தம்பி மாண்புமிகு உதயநிதி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாவற்றையும் புதிய ரத்தங்களை புத்துணர்வு தருகின்ற இளைஞர்கள் இன்றைக்கு வரவழைக்கப்பட்டு அவர்கள் ஏற்கனவே 200 பேருக்கு மேல் மிகச்சரி பெரிய பேச்சாளர்களாக இன்றைக்கு தயாரித்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அந்த 200 பேரும் ஒவ்வொரு மேடையிலும் தோன்றி இன்றைக்கு தங்களுடைய உரையை நிகழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள்னா அதற்கு முழு முதல் காரணம் தம்பி உதயநிதி ஸ்டாலின் என்பதை மறந்துவிடக்கூடாது. மிகச்சிறப்பாக பேசுகிறார்கள். அடுத்த தலைமுறைக்கு தன்னோடு அழைத்துச் செல்வதற்கு இந்த பட்டாளம் உதவியாக இருக்கும் என்று நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அரசியல்வாதிகள் பொதுப்பணி ஆற்றுவதற்கு ஆற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பொதுப்பணியை மழை காலத்தில் நம்முடைய அமைச்சர் உதயநிதி அவர்கள் தன்னுடைய தொகுதி மட்டுமல்ல, தன்னுடைய தந்தையாருடைய தொகுதி மட்டுமல்ல, சென்னை மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் சென்று மழையில் நனைந்து கொண்டே மக்களுக்கு பணியாற்றதை யாரும் மறந்துவிட மாட்டார்கள். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த பணியை தொடர்ந்து அவர் செய்து கொண்டிருக்கிறார். பொதுப்பணி ஆற்றுவதிலும் வல்லவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சிறந்த பணிகளும் செய்து தன்னுடைய தந்தையாருக்கும் தமிழகத்திற்கும் உறுதுணையாக இருந்து அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய தமிழகத்தை எடுத்துச் செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய தம்பி உதயநிதி அவர்கள் இன்று போல் என்றும் வாழ வேண்டும், மிகப்பெரிய உயரங்களை அவர் அடைய வேண்டும் என்று மனதார வாழ்த்தி உங்களிடம் விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
அடுத்து நம்மிடையே உரையாற்ற வருபவர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், மாண்புமிகு செய்தி ஒலிபரப்புத்துறை அமைச்சர். பொதுவாக ஒரு செய்தி ஒலிபரப்புத்துறை அமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கட்டி முடிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்ட சிலைகளை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் பண்ணாதது. காரல் மார்க்ஸுக்கு சிலை அறிவித்திருப்பவர் வேற நாட்டில் இருக்கோ இல்லையோ, ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டில் சென்னையில் காரல் மார்க்ஸ் சிலை வரப்போகுது.
ரவீந்திரநாத் தாகூருக்கு சிலை அமைத்து திறந்து வைத்தவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர். விபி சிங்குக்கு சிலை அமைத்து திறந்து வைத்தவர் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர். அப்துல் கலாமுக்கு சிலை அமைத்து திறந்து வைத்தவர் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர். வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு சிலை அமைத்து திறந்து வைத்தவர் நம்முடைய முதல்வர். அதேபோல் வஉசிக்கு சிலை அமைத்து கிண்டியில் திறந்து வைத்தவர் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர். வேலு நாச்சியாருக்கு சிலை அமைத்து திறந்து வைத்தவர் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர். இவர் அமைச்சராக பொறுப்பேற்ற அந்த துறையிலிருந்து தான் VP Singh, Abdul Kalam, Rabindranath Tagore, Velu Nachiyar, Veerapandiya Kattabomman, VOC, நேத்திக்கு பொல்லான், மிக விரைவில் தீரன் சின்னமலை, இத்தனை சிலைகளையும் வடிவமைத்து தந்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய மு.பெ. சாமிநாதன் அவர்களை ஒரு 5 நிமிஷம். இப்பொழுது அண்ணன் மரியாதைக்குரிய சகோதரர் மு.பெ. சாமிநாதன் அவர்கள் உரையாற்றுவார்.
கழக இளைஞரணியினுடைய செயலாளர்.